சென்னை முதலமைச்சர் mkstalin India மட்டுமல்லாமல் உலகளவிலேயே தமிழகத்தில் இருந்துதான் இரும்பு காலம் தொடங்கியது என்று முதலமைச்சர் mkstalin தெரிவித்துள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலக அரங்கில் இந்திய துணைக்கண்ட வரலாற்றின் கண்ணோட்டத்தை மாற்றி அமைக்கும் இரும்பின் தொன்மை என்ற நூலை வெளியிட்டு கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம், கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டினார். பின்னர் கீழடி இணையதளத்தை துவக்கி வைத்து பேசிய முதலமைச்சர் mkstalin, India மட்டுமல்லாமல் உலகளவிலேயே தமிழகத்தில் இருந்துதான் இரும்பு காலம் தொடங்கியது என்றும், 5300 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பு உருக்கு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்தில்தான் அறிமுகப்படுத்தப்பட்டது என்றார்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ் குடின்னு பெருமை பொங்க அங்கன்னு சிலர் விமர்சிச்சாங்க. அதுக்கு காரணம் தமிழ் சமுதாயத்தில் வந்து புகுந்த இழிவுகளும் அதனால் ஏற்பட்ட தேக்க நிலையும் தான் காரணம். இந்த இடைக்கால இகழ்வுகள் நீங்க காலந்தோறும் எண்ணற்ற புரட்சியாளர்கள் தோன்றினாங்க. ஐயன் வள்ளுவர், வள்ளலார் தொடங்கி அயோத்தியதாச பண்டிதர் என அந்த பட்டியல் நீளமானது. அவங்களுடைய தொடர்ச்சியாகத்தான் பகுத்தறிவையும் இனமான உணர்வையும் ஊட்டினார் தந்தை பெரியார். பண்பாட்டு ரீதியாக அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த நமது தமிழினத்தை ஏ தாழ்ந்த தமிழகமேனு பேரறிஞர் அண்ணா அவர்கள் தன்னோட சிந்தனையாலும் நயத்தாலும் தட்டி எழுப்பினார். சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட நம்மளோட வாழ்வியலை திராவிட இயக்க மேடைகள் தோறும் எடுத்து சொன்னோம், இலக்கியங்கள் படைச்சோம். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் இமய வரம்பினில வீரம் சிரிக்கும், இங்கு வீணை நரம்புநிலை இசை துடிக்கும், அது மானம் மானம் என்றே முழங்கும்னு சங்கத்தமிழைய சாரெடுத்து நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொன்னார். ஆனால் இந்த இலக்கிய பெருமைகள் மெய்ப்பிச்சு பரந்துபட்டு வாழ்ந்த தமிழனத்தோட புதையுண்ட வரலாற்றை மீட்டெடுத்து அறிவுலகத்துக்கு அறிவிக்கணும் என்றும் வரலாற்று படிப்பினைகள் வழியா முன்னேற்றம் நிகழ்காலத்திலிருந்து மேலும் சிறப்பான எதிர்காலத்துக்கு தமிழர்கள் வழிநடத்தப்படணும் என்றும் நம்முடைய உழைப்பை செலுத்தி வரோம். அந்த உணர்வோடு தான் நாம் இங்கே கூடியிருக்கிறோம்.
ஐம்பெரும் விழாவா இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்கோம். இரும்பின் தொன்மையை நாட்டுக்கு அறிவித்தல், இரும்பின் தொன்மை நூலை வெளியிடுதல், கீழடி திறந்த வெளி அருங்காட்சியகத்துக்கும் கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகத்துக்கும் அடிக்கல் நாட்டுதல், கீழடி இணையதளத்தை தொடங்கி வைத்தல், தமிழ் பண்பாட்டை உலகுக்கு சொல்லும் விழாவா இந்த விழா சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு.